ஒரு கார்ட்டூன் வந்து அவரை மோசமாக சித்தரித்து வெளியிட்டாங்க. திரு எடப்பாடி அவர்களை வந்து நல்ல இமேஜாக காட்டாமல் திமுக வந்து அவங்களை டீப்ரமோட் பண்ணியே காட்டிக்கிட்டு இருப்பாங்களா, அதை கொண்டு மீட்கிறதுக்காக இந்த பயணம்
நாங்க உருவாக்கின வேலை வாய்ப்புன்னு இவங்க டிஆர்பி ராஜா மாதிரி வாரிசு அரசியல்ல வந்து அவங்க சொல்ற குருடாவை பாருங்க, 31 கோடி வேலை வாய்ப்பை உருவாக்கிருக்கோம். அப்ப பக்கத்து ஸ்டேட்காரன் அங்க கர்நாடகா, இவங்க கேரளாக்காரங்க எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க வேலை வாய்ப்பை உருவாக்கிட்டீங்களா?
உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. எல்லாரையும்
அப்ப இன்னைக்கு RSS சக்திகள் முருகரை கையில தூக்குறதுக்கு யார் காரணம்? சேகர் பாபு எனும் சங்கி காரணம். நீங்க சேகர் பாபுவா அன்னைக்கு மீடியா அடிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு RSS கையில தூக்கியிருக்காரு. எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சி அமைவது வரைக்கும் இந்த மாதிரி 1008 நேரட்டிவ்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும், நான் ஸ்டாப்பா.
நிறைய வரும்.
இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், அதாயிடும், இவரு தான் இந்த அமைச்சர், அவரு தான் அந்த அமைச்சர், இவங்க அமைச்சரவை.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு அதிமுகவின் IT wing பொறுப்பாளர் Nachiyal Sugandhi அவர்கள் சந்தித்து அமைதி, வளம், வளர்ச்சி அப்படின்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. அது குறித்தும் கூட்டணி குறித்தும் பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து அமைதி, வளம், வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணத்தை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. 7ஆம் தேதியிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த சுற்றுப்பயணத்துக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது, எதற்காக இந்த சுற்றுப்பயணம் தொடங்குறாரு?
சுற்றுப்பயணம்ங்கிறதுலயே அரசியல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தோணுது. இது தேர்தல் பணி, தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறத முன் வச்சு தான். அது வந்து என்னென்னா ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸாக நாங்கள் தொடங்கிட்டோம் அப்படிங்கிறத எங்கள் பொதுச் செயலாளர் வந்து 234 தொகுதிகள்லையும் அவர் தனிப்பட்ட ரீதியில் அவர் ஒட்டுமொத்தமாக செய்யணும் அப்படின்னா அதுக்கு நிறைய கால அவகாசம் தேவைப்படுது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லா தொகுதியும் போகிறதா.
அதனால எல்லா தொகுதிக்கும் போகணும் அப்படின்னா அது இந்த ஜூலையிலேருந்தே ஆரம்பித்தாதான் அது கரெக்டாக முடியும் அப்படிங்கிறதுனால தான் இதை ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் தொண்டர்கள் மத்தியில் வந்து இன்றைக்கி வந்து திமுகவோட பிரைம் சேனல் எல்லாம் உட்காந்து ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தணுங்கிறத அதை மட்டுமே இந்த இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் தொடங்க தொடங்க எலெக்ஷன் டேட் நெருங்க நெருங்க அவங்க வந்து அது ரொம்ப குரூஷியலாக அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிமுக தொண்டர்களோட மனநிலைமையை சிதைக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாரும் ரொம்ப கங்கணம் கட்டிட்டு அலையிறாங்க. இப்படி ஆயிருமாமே, அப்படி ஆயிருமாமே, அதாயிருமா, இதாயிரம், தினம் ஒரு கதை. அந்த கதை, அந்த கட்டுக்கதைகளெல்லாம் அவங்களுக்கு தயார் பண்ணுறதுக்கு என்ன தனி அதுக்குன்னே ஒரு குழு போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ அப்போ இந்த மாதிரியான நேரேட்டிவ்ஸை வந்து நீங்கள் உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து மக்கள்கிட்ட நீங்கள் போயாகணும். மொதல் தொண்டர்களை உற்சாகப்படுத்துறது மிக முக்கிய ஒரு தேவையாக இருக்குது. ரெண்டாவது வந்து மக்கள்கிட்ட திமுக அரசாங்கம் இந்த 4 வருடங்களில் செய்த விஷயங்கள் ஒன்றுமே இல்லை, செஞ்ச அநியாயங்கள் நிறையா இருக்குது, செய்த நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம மக்கள்கிட்ட போய் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இன்னைய தேதிக்கு பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பிரைம் மீடியாவிலேருந்து வர்றதோ இல்லை திமுக ஸ்பான்சர்டு யூடியூப் சேனல்ஸ்லேருந்து வர்றதோ வந்து 100க்கு 99.9% பொய் தகவல்கள் தான் அவங்க திருப்பி திருப்பி பரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் நம்ம உண்மையை பேசணும், உண்மை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பயணம் அப்படிங்கிறது ரொம்ப எசென்சியலாக இருக்குது.
இந்த 4 வருட ஆட்சி காலம் திமுக எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்டே நேரடியாக எடுத்து போகிறதுக்காக
ஆமாம், மிக நிச்சயமா பயணத்தோட நோக்கம் அப்படிங்கிறது இது வெறும் பிரச்சாரம் அப்படிங்கிறத விட இந்த தேர்தல் களமே முற்றிலும் மாறி போயிருக்கு. 2021 இருந்தது களம் வேற, இன்னைக்கு 26 இருக்கிறதோட களம் வேற. இப்போ இந்த 5 வருஷத்துல இவர்கள் செய்த விஷயங்கள், 5 வருஷம் முடியல, 5 வருஷம் வரைக்கும் இவங்க 4 வருஷம் வரைக்குமே செஞ்ச விஷயங்கள் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவங்க வந்து தினம் தினம் ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வந்து பாஜக வந்தால் இப்படி ஆயிடும், அதாயிரும், இதாயிரும், அதிமுக கரைந்து போயிடும், இந்த மாதிரி நெகட்டிவிட்டியை வந்து மக்கள்கிட்ட ஏதோ ஒரு வகையில் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக கூலிக்கு ஆள் கொடுத்து நிறைய பேரை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டரில் ஒரு 20,000 பேர் வச்சிருக்க ஒரு ஆளாக இருந்தால், ஒரு சின்ன பையனாக இருந்தால் கூட அவனை கூட காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்து பெண் நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா, பா நீ வந்து அதிமுக பற்றி அவதூறு பேசுப்பா அப்படின்னு. அப்போ இவங்க வந்து இணையதளங்கள்லையும் சரி வெளியிடங்கள்லையும் சரி வந்து இந்த மாதிரியான கூலிக்கு மாரடிக்கிற ஆட்களை எல்லா இடத்துலையுமே உருவாக்கிக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த பொய், அதாவது உண்மையை பேசுறதுக்கு இன்னைக்கு ஆள் கம்மி, பொய்யை பேசுறதுக்கு நிறைய பேர் ஆயிட்டாங்க. அப்படிங்கும்போது உண்மையை சொல்றதுக்காகவே தான் இந்த பயணம் வந்து.
அவரோட இமேஜை வந்து உயர்த்துறதுக்காக இப்போ போகிறதா நினைக்கலாமா? இப்போ சமீபத்தில் கூட ஒரு கார்ட்டூன் வந்து அவரை மோசமாக சித்தரித்து வெளியிட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து திரு எடப்பாடி அவர்களை வந்து ஒரு நல்ல இமேஜாக காட்டாமல் திமுக வந்து அவங்களை டீ ப்ரமோட் பண்ணியே காட்டிக்கிட்டு இருப்பாங்களா? அதை கொண்டு மீட்கிறதுக்காக இந்த பயணம் மேற்கொள்கிறேன்.
சார், திமுகங்கிறது அவன் ஒரு குப்பை கட்சி. அவனோட சிந்தனையே வந்து ஒரு குப்பத்தனமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவன் பேசிக்காக வந்து ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா, அவர்கள் வந்து எப்போதுமே நல்ல விஷயங்களை சிந்திக்கிறதுக்கான கெப்பாசிட்டியாக அவன்கிட்ட இருக்காது. எந்த ஒரு திமுக அது தலைவராக இருந்தாலும் சரி, கடைசியில் இருக்கிற தொண்டனாக இருந்தாலும் சரி, அவங்க சிந்தனைகளே வந்து ஒன்று வல்கராக இருக்கும், இல்லைன்னா வந்து ரொம்ப மோசமானதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஆட்கள் இந்த கார்ட்டூனை மக்கள் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, அவன் திமுக காரன் என்ன பொம்பளையா வந்து 10 மணிக்கு மேலே ஸ்டேஜ் போட்டு பெண்களை மட்டமாக பேசுகிற ஒருத்தன்ட்ட இருந்து நீங்கள் என்ன மாதிரியான ஒரு விஷயங்களை எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரியும். திமுக காரனே அயோக்கியம் தானே. இப்போ நீங்கள் ஊரில் நீங்கள் ஒருத்தங்கள்கிட்ட போய் திமுக பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு நடுநிலையான மனிதர் என்ன சொல்லுவாருன்னா, அது அயோக்கிய பயலுகன்றவார். ஒரே வார்த்தையில் அதுவே ஒரு அயோக்கிய பயல், ரவுடி பயலுகள், அயோக்கிய பயலுகள் ரவுடி பயலுகள் அப்படின்னு. ஒரு திமுக தொண்டனோட தகுதியாக அங்கே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் இருக்கவனை மிரட்டுறதுக்கு அரசியல் ரீதியாகவோ தனிப்பட்ட அவங்கள மிரட்டுறதுக்கும், அப்புறம் அவங்க நிலத்தை அடிச்சு பிடிச்சி வாங்கி கொடுக்கறதுக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் அவங்க எப்பயுமே இந்த கட்ட பஞ்சாயத்துல தான் வந்து அவங்க பெரிய அளவில் ஈடுபடுவாங்க. அதனால தான் வந்து 2006-11 இவங்க ஆட்சியை இழந்து 10 வருஷம் வீட்டில் உட்காந்துருந்தாங்கல்ல, அதுக்கு அன்னைக்கு கரண்ட் பிரச்சனை, 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஊரில் கரண்ட் இல்லாதது ஒரு பெரிய பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை, பார்க்குறவனோட நிலத்தை எல்லாம் அட்டை போட்டு வச்சிருந்தாங்க
நில உபகரிப்பு சட்டம்னே அமெரிக்கா கொண்டு வந்தாங்க.
தனியாக. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார் 2011 வந்தப்போ முதன் முதலாக வந்து அந்த சட்டம் கொண்டு வந்ததும் சரி, இதுக்குன்னே ஒரு தனி செல்லை உருவாக்குனாங்க.
அதுக்கு சட்டம் கொண்டு வந்தாங்க.
யாருக்கு என்ன புகார்னு இருந்தாலும் நீங்கள் அந்த செல்லுக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா அந்த மாதிரி ரெக்கவரி பண்ண லேண்டோட எண்ணிக்கைகளும் நிலப்பரப்பும் அதிகம். அப்போ இந்த அளவுக்கு கேவலமாக இது ஒரு கட்ட பஞ்சாயத்து கட்சி, ரொம்ப ஃபஸ்ட்டாக சொல்லணும்னா அது ஒரு பொறுக்கி பைய கட்சி அப்படிதான் மக்கள் சொல்லுவாங்க. அது வந்து அண்ணா இருந்ததுக்கு இருந்த வரைக்குமான திமுகங்கிறது வேற. என்னைக்கு வந்து அது கருணாநிதியோட கண்ட்ரோலுக்கு ஃபுல்லாக போச்சோ அன்னைக்கு போனதுலேருந்து அது வந்து பொய்யை மட்டுமே பிரச்சாரம் பண்ணுகின்ற ஒரு அந்த மாதிரியான அக்கிரமங்களை மட்டுமே செய்கின்ற ஒரு கட்சியாக அது இருக்குது. இது யாராவது இந்த வீடியோ திமுக காரங்க பார்க்க ஆரம்பிச்சா வந்து அதுக்கு வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த வீடியோ கீழே, அங்கேயும் வந்து வல்கராக தான் திட்டிட்டு போவாங்க. அப்போ அது அவங்களோட நேச்சரே வந்து என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி வல்கராக பேசுறது, அது பெண்களை ரொம்ப கொச்சையாக பேசுறது, எந்த தலைவராக இருந்தாலும். இப்போ வந்து அதிமுகவோட ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் ஒரு மன்னர் பரம்பரையிலேருந்து வந்தவர் மாதிரியான ஒருத்தர், ஒரு பெரும் பணக்காரர் ஒருத்தர், அந்த மாதிரி வச்சுருந்தாங்கன்னா வந்திருந்தாங்கன்னா இவங்க போடுற கும்பிடே வேற ஸ்டைலில் இருக்கும். ஆனால் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து ஒரு கிளை செயலாளராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி பல்வேறு பதவிகளை வகித்து பொதுச் செயலாளர் ஆயிருக்கார் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவங்களை எப்படியெல்லாம் வந்து இல்ட்ரீட் பண்ண முடியுமோ, எப்படியெல்லாம் அவர்களை மோசமாக சித்தரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சித்தரிக்கணும் அப்படிங்கிறது தான் திமுகவோட இது. இப்போ இன்கேஸ் நீங்கள் யோசித்து பாருங்க, அவர்கள் எங்களை வந்து எங்கள் பொதுச் செயலாளருக்கு இப்படி ஒரு மோசமான கார்ட்டூன் போடுறாங்க. அதிமுக ஐடிவிங்க நினச்சிருந்துச்சுன்னா இதை செஞ்சிருக்க முடியுமா முடியாதா? கருணாநிதி அவருக்கு ஒரு கோவணத்தை கட்டி விட்டு கையில் ஒரு நாயனத்தை கொடுத்துருந்தா எப்படி இருந்திருக்கும்
திமுகவே கொந்தளிச்சிருப்பாங்க, பயங்கர பிரச்சனையாக இருக்கு.
சார்? என்ன பஸ் 10 பஸ்ஸை கொளுத்தி விட்டுருப்பான் சார். அந்த கார்ட்டூன் யார் கிரியேட் பண்ணாங்கன்னா அவங்கள வீடு தேடி போய் வெட்டியிருப்பாங்க இல்லையா? அப்போ நீங்கள் ஒருத்தங்களை அவமானப்படுத்துற
கருத்து கணிப்பு வெளியிட்டதுக்கே தினகரன் அலுவலகத்தை கொளுத்தாங்க.
அது வெறும் கருத்து கணிப்பு. ஆமாம், கருத்து கணிப்பு வெளியிட்டதுக்கே 3 உயிர்கள் அங்கே பலியாச்சு சரிங்களா? அப்போது இந்த மாதிரி நீங்கள் அதாவது அவங்க அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு பதிலுக்கு அதிமுகவும் அவமானப்படுத்தணும்னு இறங்குனா நீங்க கற்பனை செஞ்சு பாருங்க. கருணாநிதி கோவணம் கட்டியிருக்கிறார், அந்த கோவணமும் மஞ்சள் கலர், கையில ஒரு நாயனம், இல்ல பக்கத்துல ஒரு நாயனம், எப்படி இருக்கும்?
வைகோ சொன்னதான் ஞாபகம் வருது எனக்கு.
வைகோ சொன்னது வேற மீனிங், அது வேற மீனிங் சரிங்களா? இப்போ இன்னைக்கு பாவங்க கருணாநிதியே அவ்வளோ கேவலமா அவங்க குலத்தொழிலை செய்ய போகலாம் அப்படின்லாம் சொன்ன வைகோவை தான் இன்னைக்கு கூட்டணியில் வச்சிருக்காங்க. அது ஒரு என்னது ஒரு நாசகார வரலாறு. இவர் நம்ம வைகோ பாஷையிலே சொல்லணும்னா அது ஒரு நாசகார வரலாறு. ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கேவலங்களை செய்யக்கூடிய ஒரு இடத்துல நம்ம நேர்மையாக இருக்கிறதும் நியாயமாக செயல்படுறதும் இன்னைக்கு வந்து அபூர்வமாக ஆயிடுச்சு. அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது நம்ம முன்கூட்டியே போய் மக்களை அணுகி இந்த மாதிரியான விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி எங்களுக்கு உருவாயிருக்கு.
இல்லை, இந்த பிரச்சாரத்தில் ஒரு வந்து அமைதி, வளம், வளர்ச்சி, இது வந்து அம்மையார் ஜெயலலிதாவோட ஒரு தாரக மந்திரமாக இருந்துச்சுல. ஜெயலலிதா அவர்களோட பாணியே வந்து பின்பற்றுகிறாரா எடப்பாடி?
ஆமாம், இது இது நீங்கள் வந்து இந்த நேரட்டிவ் செட் பண்ணுறவங்க எல்லாருமே ஒன்று சொல்லுவாங்க சார், வந்துட்டு அதிமுகவுக்குன்னு கொள்கை கிடையாது, நீங்கள் ஆனால் அமைதி, வளம், வளர்ச்சி இதுதான் ஒரு நாட்டில் இருக்க வேண்டிய விஷயம்னா, எல்லா சிட்டிசனும் இங்கே ஒரு அமைதியான வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தோட. அப்போ நான் அமைதியாகவே இருந்துட்டு போனால் என்ன பண்ணுறது? 3 வேளை சாப்பிடணும், நான் பார்க்கறதுக்கு ஒரு தொழில் வேணும். அப்போ அதற்கான விஷயங்கள், நீங்கள் தொழில் வேணும், ஒரு வேலை வேணும், ஒரு நல்ல வாழ்க்கை முறை வேணும்னா உங்களுக்கு எஜுகேஷன் வேணும், தொழிற்சாலைகள் கொண்டு வரணும். இதையெல்லாம் செய்கிறது அதிமுக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி. வளர்ச்சிங்கிறது நம்ம என்னன்னா அந்த பொருளாதார வளர்ச்சியை மட்டும் தான் பேசுறோம். அது ரொம்ப குறுக்கிறோம் டிஎம்கே வளர்ச்சின்னா பாருங்க, நாங்கள் இப்படி பண்ணினோம், அப்படி பண்ணி ஃபேக்ட்ரி கொண்டு வந்தோம்.
ஃபேக்ட்ரி கொண்டு வந்தோம், வேலை வளர்ச்சி கொண்டு வந்தோம், வேலை வாய்ப்புகள் கொண்டு வந்தோம்.
அதான் இந்த இப்போ இந்த டிஆர் பாலு மகன் பேர் என்ன, டிஆர்பி ராஜா ஒரு டேட்டா கொடுக்குறாரு.
டிஆர்பி ராஜா
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு டேட்டா கொடுக்குறாரு. 31 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம். பொய் சொல்றதுன்னு போனா நம்ம ஏக்கர் கணக்கில் கவுண்டமணி ஸ்டைலில் ஏக்கர் கணக்கில் அடிச்சு விடுறது. ஐயோ, தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எவ்வளவு? 8 கோடி 9 கோடின்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. நாங்கள் உருவாக்கின வேலை வாய்ப்புன்னு இவங்க டிஆர்பி ராஜா மாதிரி வாரிசு அரசியலில் வந்து அவங்க சொல்ற புருடாவை பாருங்க, 31 கோடி வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். அப்போ பக்கத்து ஸ்டேட்காரன் அங்கே கர்நாடகா, இவன் கேரளாக்காரங்க எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கிட்டீங்கன்னா அப்போ என்னன்னா இந்த மாதிரி பொய் சொல்கிறது தான் மக்கள் வந்து இன்னைய தேதிக்கு வந்து பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா தான் அதை நம்புறாங்க.
உள்ள கொண்டு வந்திருக்காங்க எல்லாரையும்.
அப்படிங்கிற இடத்துல தான் இந்த அமைதி, வளம், வளர்ச்சி, இது மூணும். ஏன்னா அமைதிங்கிறது வந்து சட்டம் ஒழுங்கு திமுக ஆட்சிகளே, அதுவும் ஸ்டாலினோட பொறுப்பின்மையால், நிர்வாக திறமையின்மையால்ங்கிறத விட பொறுப்பின்மையால், அவர் வந்து ஒரு காவல்துறையோட மந்திரி நாம தான் அப்படிங்கிறத அவர் நம்பவே இல்லை இந்த செகண்ட் வரைக்கும். நம்மள நம்பியா காவல்துறையை கொடுத்துருக்காங்கன்ற ரேஞ்சில் தான் அவர் இன்ன வரைக்குமே அவரோட கவர்னன்ஸ் அப்படிதான் இருக்கு. அந்த அந்த சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இங்கே மக்கள் வந்து போதையோட கொடுமையால் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுல இருந்து மக்களை மீட்டு கொண்டு வர்றது தான் அமைதி. ரெண்டாவது நீங்கள் வந்து இந்த வளம் அப்படிங்கிறது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு, அது இந்த பாலு மகன் டிஆர்பி ராஜா வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10-15 தொழிற்சாலைகள், சர்வதேச தொழிற்சாலைகள், இங்கே ஏற்கனவே இருந்த தொழிற்சாலைகள் எல்லாமே கர்நாடகாவுக்கும் தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் போயிடுச்சு. இவங்களால இந்த இவங்க கேட்குற அந்த கமிஷன் கரப்ஷன்னால நீ கேட்குற பர்சன்டேஜ்லாம் நான் கொடுத்தா நான் இப்போ இது தொழிற்சாலையை ரன் பண்ண முடியாதுன்னு ஐயோ அம்மா என்னை விட்டுடுன்னு சொல்லிட்டு ஓடி போனவர்கள் 10-15 பெரிய சர்வதேச கம்பெனிகள். அப்போ நீங்கள் வந்து எந்த இடத்துல வந்து தொழில் இல்லையோ வளர்ச்சி இல்லையோ அந்த ஊரில் ஆட்டோமேட்டிக்காக அமைதியின்மை இருக்கும். ஸோ அப்போ இங்கே தொழிலை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு நெசசிட்டி இன்னைக்கு உருவாயிருக்கு. அந்த தொழில் இருந்தால் தான் உங்களுக்கு இங்கே வளர்ச்சி இருக்கும். வளர்ச்சி அப்படிங்கிறது வெறும் பொருளாதாரம் சார்ந்த வளர்ச்சி மட்டும் இல்லை, ஒரு சமூக வளர்ச்சி. ஏன்னா அதிமுக தான் வந்து பெண்களுக்கு ஊராட்சி பதவிகளில் 50% இடஒதுக்கீடு கொண்டு வந்து, அப்போ அது ஒரு சமூக வளர்ச்சி, விமன் எம்பவர்மெண்ட். ஸோ இதையெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் 3 இடத்துல ஒரு சமூக வளர்ச்சி வேணும், பொருளாதார வளர்ச்சியும் வேணும், அரசியல் வளர்ச்சி வேணும்னா இந்த 3 வளர்ச்சியையும் அதிமுகவை ஜெயித்து வேற எந்த இயக்கமும் கொண்டு வர முடியாது. ஸோ இந்த காரணங்களுக்காகத்தான் இந்த பயணம். அப்படி
இல்லை, இப்படி வந்து ஒரு தன் முதல்வராகிறதுக்காக வந்து ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. ஆனால் அதே இந்த பக்கத்தில் வந்து பாஜக தரப்புலேருந்து அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டோட முதல்வர் வந்து அதிமுகலேருந்து ஒருவர் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் பேரை சொல்லாமல் கூட்டணி ஆட்சி தான் அமைங்கலாம் சொல்லும்போது இங்கே வந்து ஒரு குழப்பமாகுது இல்லை. இவர் இந்த பக்கம் முதல்வர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, இந்த பக்கம் வந்து பாஜக கூட்டணியில் இருக்க பாஜக தலைமையிலேருந்து இப்படி ஒரு அறிவிப்பு வருது.
இல்லை, அமித்ஷா இப்படி சொன்னார்னு ஒரு பத்திரிகையில எழுதிட்டாங்க சார். அந்த பத்திரிகையில உண்மையிலுமே அமித்ஷா அப்படிதான் பேசினார். ஏன்னா இப்பெல்லாம் பத்திரிகைகள் வெறும் இது மட்டும் எடுக்கிறது இல்லை, நோட்ஸ் எடுக்கிறது கிடையாது, ரெக்கார்ட் பண்றாங்க. அமித்ஷா இப்படித்தான் பேசினாருங்கிறதுக்காக வீடியோ ஆதாரம் இருக்கா அவங்கள்ட்ட?
ஆனால் அவர் பேர் சொல்லலைங்கிறது தான் ஒரு முக்கிய
இல்லை வீடியோ ஆதாரம் இருக்கா? அதனால இன்னைய தேதிக்கு தமிழ்நாட்டின் அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குறீங்க, நேரட்டிவ்ஸை செட் பண்றீங்க. அது ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி. இப்போ தந்தி டிவி இல்லது அந்த குறிப்பிட்ட பத்திரிகை இம்மாதிரியான ஒரு கருத்துருவாக்கத்தை ஏன் உருவாக்கி சொல்றாங்க, அவங்க நேச்சுரலா யாருக்கு ஃபேவரா செயல்படுறாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது, பார்க்க வேண்டியதா இருக்குது. அப்போ இது என்னன்னா, சும்மா அப்படி கருத்தை போட்டு பார்ப்போம், இந்த பக்கம் என்ன ரியாக்ஷன் வருது, இந்த பக்கம் ரியாக்ஷன் என்ன வருதுன்னு யாரோ ஒருத்தங்க கேம் விளையாடுறாங்க, சரிங்களா? அதுதான் இது என்ன நடந்துரும். இப்படி ஒரு கருத்தை நம்ம சொல்லிட்டோம்னா அதிமுக சைட்ல இருந்து எப்படி ரியாக்ட் பண்றாங்க, அதிமுக உயர்மட்ட தலைவர்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டு மக்கள் இது எப்படி ரியாக்ட் பண்றாங்க, இது எல்லாத்தையும் ஒரு என்ன சொல்றது அனலைஸ் பண்ணி பார்க்கறதுக்கோ இல்லை வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி பார்க்கறதுக்கோ கூட அந்த பத்திரிகை இப்படியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கலாம். அது ஒரு ஆத்தென்டிகேட்டடா வந்த விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க தரப்புல இன்ன வரைக்கும் அவங்க அதை மறுக்கல, சரிங்களா? இங்கேயும் அதிமுக தரப்புலையும் இதை வந்து பெரிய அளவுல அவர் எங்க முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சார் தவிர்த்து பெரிய அளவுல யாருமே இதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு உள்ள வந்து பெரிய பெரிய அரசியல் இருக்கிறது. இது யாராரோ இதை வச்சு குளிர்காயணும்னு நினைக்கிறாங்க, அது உண்மை. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சு யாராரோ, இந்த யாராரோன்னா யாரு, திமுக சார்ந்த கூட்டணி கட்சிகள், இவங்க எல்லாருமே அதுல ஏதாவது குளிர்காய முடியுமான்னு பாக்குறாங்க. அப்ப இதுல வந்து பல்வேறு விஷயங்கள் அடங்கி இருக்குது. அதுதான் ஒழிய இப்படியா இந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை. நீங்க அதிமுக எடப்பாடியார் தலைமையிலான ஆட்சி அமைவது வரைக்கும் இந்த மாதிரி 1008 நேரட்டிவ்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும், நான் ஸ்டாப்பா.
நிறைய வருது.
இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், அதாயிடும், இதாயிடும். இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு போன வாரத்துக்கு முந்தின வாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அந்த கார்டில் இவர் தான் இந்த அமைச்சர், அவர் தான் அந்த அமைச்சர், இவங்க அமைச்சரவை. நம்ம வந்து கதை விடுறது, அதான் 31 கோடின்னு கதை விடுறோம்ல. நம்ம கதை விடுறோம்னா இதுல இந்த திமுகல ஃபேக் ஐடி வச்சு ஐடி விங்கில் இருக்கிறவன் அவன் ஒரு 10,000 பேர் இருப்பான். ஒருத்தருக்கு ஒரு ஐடி இருக்கணும்னா இவங்க வந்து ஒருத்தர் வந்து ஆளுக்கு 10-15 ஐடி வச்சிருப்பாங்க. அதில் ஒருத்தர் சுய ஐடி ஒன்று, ஃபேக் ஐடி ஒரு 10 ஐடினா இந்த ஃபேக் ஐடிங்க கிளப்பி விடுறோம். இவர் அமைச்சர், அவர் அமைச்சர், அவர் அமைச்சர். ஏன் இந்த செத்து குழியில போயிருக்கிற கருணாநிதி கூட தோண்டி எடுத்துட்டு வந்து நீங்கள் ஒரு அமைச்சராக போட்டுக்கலாம். அந்த அளவுக்கான ஒரு ஃபேக் ரிப்போர்ட்ஸை வந்து ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து நம்ம உருவாக்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து அதிமுகவோட பொறுப்பு என்னவா இருக்கு அப்படின்னீங்கன்னா, இந்த அத்துணை மோசமான கருத்துருவாக்கங்களையும் ரொம்ப சைலண்டா, ரொம்ப பொறுமையா, ரொம்ப நிதானமா, அது ரொம்ப முக்கியம், பொறுமையாகவும் இருக்கணும், நிதானமாகவும் இருந்து அதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இன்னைக்கு இருக்கிறோம். அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சுத்தி இருக்கிற எல்லாரும், அது திமுகவோட கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து அதிமுகவை வந்து நம்ம அழிச்சாதான் நமக்கு வந்து எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில திமுக அவர்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. அது ஒரு மிக முக்கிய காரணம்.
நீங்கள் நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் சில சங்கட்டமான சூழ்நிலைகளை வந்து பாஜக உருவாக்குறதா பார்க்க முடியுதுல்ல. இப்போ முருகர் மாநாட்டில் வந்து அண்ணா போன்ற அதிமுகவோட தலைவர்களே வந்து எதிர்த்து வீடியோக்கள் போடுறது, அப்புறம் இந்த மாதிரி கூட்டணி விவகாரம், சங்கட்டமான சூழலை வந்து பாஜக ஏன் உருவாக்குது?
சார், நீங்கள் வந்து கூட்டணின்னு போயாச்சு, சரிங்களா? கூட்டணின்னு போகும்போது உங்களை வந்து ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் நம்புவாங்கல்ல, யாருமா இருந்தாலும் நம்புவாங்க இல்லையா? கூட்டணி தானே ஒழிய அவர்களுடைய கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டவர்கள் யாரும் கிடையாது. அதை முதல் புரிஞ்சுக்கணும்.
ஜஸ்ட்டு தேர்தல் கூட்டணி மட்டும்தான்.
தேர்தல் கூட்டணி தான். இந்த 26ல தேர்தலை சந்திப்போம், ஜெயிப்போம், ஆட்சி அமைப்போம், வாங்க, அவ்வளோதான். இதுக்காக நீங்க சொல்ற விஷயங்களுக்கெல்லாம் நான் ஒத்துக்கணும்னு கிடையாது, நான் பேசுற விஷயங்களை நீங்க ஒத்துக்கணும்னு கிடையாது. அதுதான் இது தேர்தல் கூட்டணி, கொள்கை கூட்டணி இல்லை அப்படிங்கிறத எங்களுடைய பொதுச் செயலாளர் பல முறை சொல்லிட்டாரு. அது சில மரமண்டைகளுக்கு ஏறவே ஏறாது. அந்த மரமண்டைகள் திரும்ப திரும்ப இந்த விஷயத்த உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இப்போ வந்து நீங்க வந்து அண்ணா பெரியாரை வந்து இழிவுபடுத்தி பேசிட்டார்கள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ ஆளுங்கட்சி நீங்க யாரு? அந்த அண்ணா பெரியாரை வச்சு தானே நீங்க ஆட்சி அமைச்சிருக்கீங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த நேரட்டிவ் செட் பண்ணி செட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நீங்கள் இப்படி செய்து விட்டீர்கள், அங்கே போய் உட்காந்துட்டீர்கள்னு. நீங்க யாராவது ஒரு அடையாள போராட்டம், ஒரு நாள் அடையாள போராட்டம், நீங்க வேற இப்போ அந்த வள்ளுவர் கோட்டத்தை புனரமைச்சிட்டீங்களா, அந்த இடம் அழகாக தானே இருக்குது, போய் நின்று ஒரு போராட்டம் நடத்தியிருக்கீங்களா? ஒரு ட்விட்டு இப்படி நீங்கள் போட்டீர்கள், செஞ்சீர்கள், எங்கள் கொள்கை தலைவர்களை நீங்கள் இப்படி பேசிவிட்டீர்கள், நாங்கள் வந்து இதை ஒத்துக்க மாட்டோம், பேசியிருக்கீங்களா?
திமுக அது ஓகே, திமுக வந்ததுலேருந்து
செஞ்சிருக்கீங்களா? திமுக காரன் செய்யலை, சரியா? நீங்க வந்து ஆளுங்கட்சியா உட்காந்துட்டு உன்னால செய்யக்கூடிய ஒரு இடத்துல நீ வந்து ஒரு விமர்சனமா, ஒரு சின்ன விமர்சனத்தை கூட உன்னால ஒரு ட்விட்டு கூட போட முடியல, சரிங்களா? இப்ப எங்க தலைவர்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க, நாங்க அந்த பகுதியை சேர்ந்தவர்கள், அதனால அங்க போனோம், அது முருகனுக்கு மாநாடுன்னு போனோம், அதுல இப்படி ஒரு அரசியல் வச்சிருக்காங்கன்றத நாங்க அப்போ புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, கருணாநிதியை விட பெரியாரை இழிவுபடுத்தியவர்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்திலையும், ஒட்டுமொத்த இந்தியாலையும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் யாராவது ஒருத்தர் காமிங்க, யாராவது ஒருத்தர் காமிங்க. இந்த கருணாநிதியை அந்த முரசொலியில காமராஜர் புகைப்படத்தை போட்டு காமராஜர் வந்து சாரி கட்டிட்டு இருக்கிற மாதிரியும், சேலை கட்டியிருக்கிற மாதிரி, பெரியார் வந்து மோசமான பொசிஷன்ல படுத்திருக்க மாதிரியும் நீங்க ஒரு இதை போட்டிருக்கீங்களே கார்ட்டூனை,
காங்கிரஸ்
நீங்க அப்படி போட்டு வச்சிருக்கீங்களே, அப்போ நீங்க வந்து இப்படியெல்லாம் இழிவுபடுத்திய பெரியாரை இழிவுபடுத்திய பெரியாரை சிறையில் அடிக்க வேண்டும்னு பேசினவர் தான் முத்துவேல் கருணாநிதி. பெரியாரை சிறையில் அடைக்கணும்னு பேசினவர் தான் அந்த முத்துவேல் கருணாநிதி. இந்த முத்துவேல் கருணாநிதி வந்து பெரியாரை இழிவுபடுத்தாததையா? அப்போ இன்னைக்கு வந்து பாஜகவோ மற்ற இந்த இந்துத்துவ சக்திகளோ பெரியாரை மோசமாக விமர்சனம் செய்கிறார்கள் என்றால் அதற்கு மூல விதை போட்டு கொடுத்தது யாரு? விதை போட்டது யாரு? கருணாநிதி. அந்த கருணாநிதி காலம் முழுக்க அந்த மஞ்சள் துண்டு போட்டுட்டு அலைஞ்சாரு. சனாதனத்தை அவரும் தானே வளர்த்து விட்டு போயிருக்காரு. அந்த மஞ்சள் துண்டுக்கு என்ன பகுத்தறிவு காரணம் சொல்வீர்கள் நீங்கள்? அப்ப நீங்க வந்து அதாவது உன்னை அரசியல் ஆக்கணும்னு நினைச்சிட்டு நீ வர, இப்ப இந்த 4 நாளா ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்த வந்து என்னது பாஜகவோடு பாஜக அப்படி பேசினப்போ இவங்க சைலண்டா இருந்தாங்க சைலண்டா இருந்தாங்கன்னு. ஒரு ஆளுங்கட்சியா நீ என்ன பண்ண? அதிமுக இருக்கிற பொறுப்பு உனக்கு இருக்குல்ல? அதிமுக திராவிட கட்சின்னா நீயும் திராவிட கட்சி தானே? இல்லை நீங்க ஆர்எஸ்எஸோட கூட சேர்ந்துட்டீங்களா? அப்ப நீங்க இது வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன இந்த சனாதனத்தை எதிர்ப்போம் வேற இருப்போம்லாம் பேசினா அப்படியே ஒரு சினிமா நடிகர், இன்னைக்கு துணை முதல்வர், அந்த சினிமா நடிகர் இப்போ உட்காந்து பேசுங்க, நாங்கள் சனாதனத்தை வேற இருப்போம், இப்படி பேசின பாஜகவை நாங்கள் பாருங்கள் என்ன செய்ய போறோம். ஏன் பதுங்கி உட்காந்துருக்கீங்க?
ஏன்னா அவங்களும் முருகர் மாநாடு நடத்திருக்காங்கல்ல.
இடி வீட்டுக்கு வந்துடும்னா. அப்ப இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் சக்திகள் முருகரை கையில தூக்குறதுக்கு யார் காரணம்? சேகர் பாபு எனும் சங்கி காரணம். நீங்க சேகர் பாபுவா அன்னைக்கு மீடியா அடிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் கையில தூக்கியிருக்காது. அப்போ இங்க தமிழ்நாட்டுல என்ன அக்கிரமம் நடந்தாலும் நீங்க எல்லாத்தையும் தேடி தேடி போய் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா அக்கிரமத்துக்கும் விதை போட்டவன் யாரா இருப்பான்? திமுக காரன். திமுக காரர்களுடைய அந்த முருகர் மாநாடு இன்னைக்கு வேற ஒரு உருவுல இன்னொரு இந்துத்துவ சக்தி நடத்துது. அப்போ முருகன் மதம் இதெல்லாம் வந்து அவங்க தான் கையில தூக்கு ஃபர்ஸ்ட் தூக்குனாங்கன்னு இல்லை, அவங்க தூக்குறதுக்கு தமிழ்நாட்டுக்குலாம் அவன் தூக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் யாரு? சேகர் பாபு எனும் சங்கி. அதனால நீங்க அந்த சங்கியே வந்து அடக்குனீங்கனாலே தமிழ்நாட்டுல எந்த மதவாதமும் வராது. அதனால இதை பத்தி நீங்கள் இப்படி ஆமே அப்படியாமே அதிமுககாரர்கள் அமைதி காத்தீர்கள் எல்லாம் சொல்றதுக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்தில் யாருக்குமே அருகதை கிடையாது. ஸ்டாலின் அவர்கிட்ட போய் திராவிட கொள்கை என்னன்னு கேட்டு அவர் அதை சொல்லி அது 4 பேர்த்துக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை தான் என்னை தேதிக்கு.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மிக்க நன்றி.